அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு பொன்னரசு. வீடியோ போடுறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிருங்க. ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். நம்ம தருமபுரி மாவட்டம் மல்லாபுரம் பேரூராட்சியில் Green Ponmalai Trust சார்பாக ஒரு 17வது குறுங்காடு வந்து ஜேசிபி மூலியமாக குழிகள் எடுக்கப்பட்டு அடுத்த வீடியோ வந்து மரக்கன்றுகள் நடுற வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போது அந்த இடத்துல அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் மரக்கன்றுகள் நம்ம தூய்மை பணியாளர்கள் மூலமாகவும் என்எஸ்எஸ் மாணவர்கள் மூலியமாகவும் அங்கே வந்து சுமார் 50 மரக்கன்றுகள் வந்து தாய்மடியில் மர குழந்தைகள் அமர்த்தப்பட்டது. மகோகனி, வேங்கை, நீர்மருது, தேக்கு போன்ற மரக்கன்றுகள் வந்து நடப்பட்டது. ரொம்ப சந்தோஷமான நெகிழ்ச்சியான தருணம். நாம் மரக்கன்றுகளை ஒவ்வொருவரும் வீட்டுக்கு ஒரு மரம்னு சொல்லுவாங்க. வீட்டிற்கு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை மரம் இனி வருங்காலத்தில் நட வேண்டும். ஏன்னா சுற்றுச்சூழல் மிகுந்த ஆபத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. அதனால் தயவு செய்து நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மரக்கன்றுகளை வந்து கண்டிப்பாக நட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் கண்டிப்பாக விட்டு செல்ல வேண்டும். தயவுசெய்து நண்பர்களே, உறவுகளே, மரம்தான் நமது அறம், மரம்தான் நமது வரம். எங்களுக்கு இந்த இடத்தில் மரக்கன்றுகளை நடுவதற்கு வாய்ப்பளித்த பேரூராட்சி மன்ற தலைவர் சாந்தி புஷ்பராஜ் அவர்களுக்கும் மற்றும் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் முத்து ஐயா அவர்களுக்கும் எங்களது Green Ponmalai Trust சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.